அரக்கனை கொல்லணும்னா நம்ம ரெண்டு பேரும் கருமாரி உருமாறி பிறக்க வேண்டும் என்று என் பச்சம்மாளும் பார்வதியும் கலந்து பேசி இரு பேர்களும் சரி என்று சம்மதித்து அவர்கள் கதை எப்படி இருக்கும் போது நாடு நல்ல நல்ல நாடு, அந்த காவலர்கள் புகழும் நாடு, கோடை மழை பொழியும் நாடு, குளிர்ந்ததெங்கள் வீசும் நாடு, இஞ்சி மஞ்சள் பூக்குறாடு, இஞ்சி மஞ்சள் பூக்குறாடு, அந்த இருவாட்டி மலராடு.
ஆமா, பிறக்க வேண்டும் என்று கலந்து பேசி சரி என்று சம்மதித்து இருக்கும் போது நல்ல நாடு நாடு பொழியும் நாடு வீசும் நாடு
ஒரு பட்டணம், ஒரு பட்டணத்தை ஆண்டு வாரம் கம்சராஜ ஜெகராஜ மன்னராக ஆண்டு வரும் நாளையே ஆறு செத்தாலும் கமுஜம் என்றார், ஆறு போட்டாலும் கமுஜம் என்றார். சடங்கான பெண்களே அவன் கம்சிய காசு கமுஜமே, அவன் கம்சங்கள் வாங்கிய அந்த கம்சராஜன் என்று சொல்லி அந்த கம்சராஜ மன்னராவே, கம்சராஜ மன்னராவே கரூர் பட்டணத்தை ஆண்டுவாரா. அந்த கரூர் பட்டணத்தை விஜயராஜன் ஆண்டு வரும்போது ஆடு செத்தாலும் கமிசம் என்பார், ஆடு குட்டி போட்டாலும் கமிசம் என்பார்,
ஆமா ஆண்டு வரும் பொழுது கம்சம் என்பான். குட்டி போராட்டாலும் கம்சம் என்பான்.
கம்சம் என்பார்.
ஆமா,
சடங்கான பெண்களுக்கு கமிட்டிய காசு கமிசம் என்பார்.
கம்சம் என்பான்.
தண்ணீரை வடிகட்டி கொடுத்ததினாலே அவனுக்கு வடி கஞ்சன் என்றும் கம்சங்கள் வாங்கியதனால விஜயராஜன் என்ற பெயரை கம்சராஜன் என்று மாற்றி அந்த பட்டணத்து மக்கள் எல்லாம் வாழ்ந்து வரும்போது கம்சராஜன் கூட பிறந்தது ரெண்டு பேரு.
கொடுத்ததினாலே வடி கஞ்சம் என்றும் வாங்கியதினாலே மாற்றி வாழ்ந்து வரும் பொழுது இரண்டு பேர்கள்.
யாரெல்லாம்?
யாரையா?
ஒருத்தி பூதம் போல் இருந்ததினாலே அவளுக்கு பூதகியால் என்று பெயரை கொடுத்து காட்டுக்குள்ள கொண்டு போய் விட்டான்.
ஆமா, பெயரை கொடுத்து ஆமா ஆமா,
இரண்டாவதாக அழகாக இருந்தவளுக்கு தேவகியால் என்று பெயரை கொடுத்து தன்னுடைய அரண்மனையில வைத்து வளர்த்து வரும்போது அந்த தேவகியாளுக்கு வயது என்னாச்சு?
பெயரை கொடுத்து வளர்த்து வரும் பொழுது வயது என்னாச்சு?
வயதோ 16 வயதாச்சு.
16 வயதாச்சு.
16 வயதிலே அந்த தேவகி பெண்கொடியால் அவ எப்படி இருக்கா?
ஆமா, பெண் கொடியால் எப்படி எப்படி இருக்கின்றார்?
ரோசா பூவு பூத்ததை போ ராஜாத்தி பூத்தே எம்மா முல்லை மலர் பூத்ததை அந்த முதுகுழலால் பூத்திரே அந்த அள்ளி மலர் பூத்ததை அந்த அருங்கிளியால் பூத்திரே எம்மா மல்லிகை பூ பூத்ததை எம்மா மல்லிகை பூ பூத்ததை தேவகி மங்கையாவள் பூத்திருக்கா. அந்த மங்கையாவள் பூத்திருக்கா. ரோஜா பூ பூத்ததை போல ராஜாத்தி பூத்திருக்கா.
அந்த ராசாத்தி பூத்திருக்கிறார்.
முல்லை மலர் பூத்ததை போல முதுகுழலால் பூத்திருக்கா.
ஆமா, முதுகுழலால் பூத்திருக்கிறார்.
16 வயதிலே பக்குவதி பெண்ணாகியிருக்க தேவகியால் அழகு போல தேசத்திலே மாப்பிள்ளை தேட மாப்பிள்ளை தேட பார்த்து மாப்பிள்ளை கிடைக்காமல் என்ன நினைக்கா?
ஆமா, மாப்பிள்ளை தேட. ஆமா, கிடைக்காமல் என்ன நினைக்கின்றார்?
1000 வீட்டு அந்தர்களை வரவழைத்தான்.
வரவழைத்தான்,
தேவகியாலோட பூத்த லக்கணத்தை எடுத்து கொடுத்தான். என் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதா என்று கொடுத்த உடனே 999 ஜோதிடரும் சும்மா நிக்காங்க.
கொடுத்தான். பார்த்து சொல்லுங்கள் என்று கொடுத்த உடனே நிற்கிறார்கள்.
1000மாவதா நிக்க அண்ணாக்குட்டி ஜோதிடர் சொல்லுவாரு, மன்னா எண்ணி 41 நாளைக்கு உள்ள
அவர் சும்மா நிக்கலாம் இல்லையா? மன்னா, 41 நாளைக்குள்ளே.
உங்க தங்கைக்கேற்ற மணவாளன் வருவார், இது சத்தியம் தான்.
ஆமா, கம்சராசன்
பார்த்தான் கம்சராஜன். ஊருக்கு வடக்க ஒரு கல் மண்டபத்தை உருவாக்கிறார்.
கல் மண்டபத்தை உருவாக்கினான்.
கல் மண்டபத்துக்குள்ள அண்ணாக்குட்டி ஜோதிடரை தூக்கி போட்டு அடைச்சான்.
ஆமா, 40 நாள்.
சரியா 40 நாள் விடிஞ்சா 41வது நாள் அந்த தேவகியாளுக்கு ஏற்ற மணவாளன் எங்கிருந்து வாரார்?
41வது நாள் எங்கிருந்து வருகின்றான்?
சூரசேன பட்டணத்திலே சூரசேன மன்னனும் சூரகங்கா பெண்கொடியாள் பெற்றெடுத்த மகன் வைகாசி மாதம் பிறந்ததினாலே கேட்ட நட்சத்திரத்துல பிறந்ததினாலே அவனுக்கு வசுதேவன் என்று பெயரை கொடுத்து அந்த வாசுதேவனை வளர்த்து வரும்போது வருஷம் வயசு 3 வயசு, அம்மா இறந்து போனார்.
சூரகங்கா பெண்கொடியாலும். ஆமா, பிறந்ததினாலே பிறந்ததினாலே பெயரை கொடுத்து வளர்த்து வரும் பொழுது. ஆமா, 3 வயசு இறந்து போனார்.
5 வயசாச்சு, அப்பா இறந்து போனார்.
அப்பா இறந்து போனார்.
குதிரப்பாடகன் எடுத்து வளர்த்து வந்தார், அவரும் இறந்து போக என்னாச்சு?
ஆமா, இறந்து போக என்னாச்சு என்னாச்சு?
கடலிலே விழுந்து சாக வேண்டும் என்று கடலுக்குள்ள விழுந்து தற்கொலை பண்ண வாராரு. அப்படி வரும்போது கடலரசன் எடுத்து வளர்த்து வந்தார்.
ஆமா, வரும் பொழுது வளர்த்து வந்தார்.
அப்படி கடலரசன் எடுத்து வளர்த்து வரும்போது யாருக்கு?
ஆமா, யார் யாருக்கு
கடலரசன் எடுத்து வளர்த்து வரும்போது வசுதேவனுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சிருக்காரு.
வளர்த்து வரும் பொழுது. ஆமா,
அந்த இடத்துல கடலரசனும் ஆண்டு மடிந்து போனான்.
மாண்டு மடிந்து போனார்.
இனிமேல் நாம உயிரோடு இருக்கக்கூடாது என்று அவன் சமுத்திரத்தில் விழுந்து சாக வேண்டும் என்று நடந்து வரும்போது அந்த கம்சராஜன் யார பார்த்தா?
இருக்கக்கூடாது என்று நடந்து வரும் பொழுது. ஆமா,
வசுதேவனை பார்த்தான்.
வசுதேவனை பார்த்தான்.
நம்ம தங்கை கேட்ட மணவாளன் இவன் தான் என்று
கும்பக்காரிக்கு ரூபா கொடுத்து நானே காட்டாம சும்மாலாம் போவாய்யா.
முடித்து பட்டண பிரவேசம் சுத்தி பார்க்க வரும்போது அண்ணா அந்த மாங்கனி வேண்டும் என்று கேட்க
திருமணம் முடித்து வரும் பொழுது ஆமா
ஏழக்காரி எங்க இருந்தாலும் கோயிலுக்கு வர.
ஆமா
துர்வாசன முனிவர் சாப்பிட வைத்திருந்த மாங்கனியை சாப்பிட்டதுனால
ஆமா
சாப்பிட்டதினாலே ஏ கம்சராசா,
ஏ கம்சராஜா, உன்னுடைய தங்கை திருவயத்தில் 8 குழந்தை பிறக்கும், 8வது குழந்தை திட்டமாக உன்னுடைய தலையறுப்பார் என்று கம்சராஜனுக்கு சாபத்தை கொடுக்க உடனே பார்த்தான் கம்சராஜன்.
8 குழந்தை பிறக்கும், தலையறுப்பான் என்று சாபத்தை கொடுக்க கம்சராசன்.
மேல் பக்கம் ஒரு கல் மண்டபம், ஊருக்கு கீழ் பக்கம் ஒரு கல் மண்டபத்தை உருவாக்குறார்.
ஆமா உருவாக்கினான்.
ஊருக்கு கிழக்க தேவகியால் அடைத்து மேற்கே வசுதேவன் அடைத்தான்.
அழைத்து அழைத்தான்.
தேவகியால் ஆண்டவன் பகவான் அடைத்து அழுது புலம்ப தேவர்களுடைய சூழ்ச்சியினால, அதாவது ஆண்டவன் பகவான் மூதேவியை ஏவ காவலர்கள் அத்தனை பேர்களும் கண்ணை இறந்து வரங்க.
அழுது புலம்ப சூழ்ச்சியினாலே என்னையா ஆமா ஆமா சூழ்ச்சியினாலே ஆமா
தேவர்களுடைய சூழ்ச்சியினால கம்சராஜனை அழைத்து வந்து கம்சராஜனுடைய மைத்துனன் வசுதேவனை அழைத்து வந்து தேவகியானுடைய கல் மண்டபத்திலே விட்டார்கள்.
அழைத்து வந்து மண்டபத்திலே விட்டார்கள்.
உடனே இருவேர்களும் குளமுடைத்த தாமரை போல் கூடி உறவாட, தாரையும் சர்ப்பம் போலே சருகி வல்ல உறவாட, மறுநாள் பலார் என்று விடிந்தது.
இருவேர்களும் கூடி உறவாட சருகி மெல்ல உறவாட விடிந்தது.
மறுபடியும் கொண்டு வந்து வசுதேவனை கல் மண்டபத்துக்குள்ள அடைத்தார்கள்.
ஆமா
அன்போடு குளிமறந்து அழகு மங்கை தேவகியார்
அழகு மங்கை தேவகியார்
7 வருடமாக 7 பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தார்.
பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தார்.
இந்த 7 பெண் குழந்தைகள் கம்சராஜன் வாங்கி வதை செய்தார்.
கொலை செய்தான்.
8வது குழந்தை திட்டமாவன் தலை அறுக்கும் துர்வாச முனிவர் சாபம் கொடுத்திருக்கார். அந்த 8வது குழந்தையாக தேவகியாருடைய திருவயத்திலே அங்க யார் வந்து பிறக்க போற?
ஆமா குழந்தையாக திருவயற்றிலே யார் யாரையா பிறக்க போறா?
ஆயர்பாடி பட்டணத்தில் அம்பலையாதவருக்கும் அன்னை யசோதைக்கும் பிள்ளையாக பார்வதியால் ஒரு மாசம், கம்சராஜன் தங்கை தேவகியால் திருவயத்தில் என் அச்சுதன் நாராயணன் ஒரு மாசம், 2 பேருக்கும் சரியா 10 மாதம் பரிபூரண கருப்பமுற்று
பிள்ளையாக ஒரு மாதம் திருவயற்றில் ஒரு மாதம் 10 மாதம் பரிபூரண கர்ப்பமுற்று
அந்த கம்சராஜன் தங்கை தேவகியால் திருவயத்தில் அந்த கல் மண்டபத்துக்குள்ள எங்கள் ஐயா ஆயிரங்க கோபால கண்ணன் வந்து அவதரிக்க போற.
திருவயற்றில் ஆமா அவதரிக்க போகின்றார்.
அவர் எப்படி பிறக்கார் பாருங்க.
அது எப்படி பிறக்கார் ஐயா?
நல்லாவேணி மாதத்திலே
மாதத்திலே
மாதத்திலே அங்கே அஷ்டமி என்றோன் திரியதிலே மாதத்திலே ரோகிணி நட்சத்திரத்திலே
மாதத்திலே நட்சத்திரத்தில்
மாய கண்ணனான கோபால
மாய கண்ணனான கோபால
அவன் மாலை சுத்தி பிறக்காரையா,
மால சுத்தி பிறக்காரையா,
ஐயா கொடிகள் சுத்தி பிறக்காரையா,
கொடிகள் சுத்தி பிறக்காரையா,
ஐயா பிறக்காரையா,
பிறக்காரையா,
கோபால கண்ணனோடே
கொடிகள் சுத்தி பிறக்காரையா,
ஐயா பிறக்காரையா. ஆவணி மாசத்தில அஷ்டமி என்னும் திதியிலே
அஷ்டமி என்னும் திதியதிலே
ரோகிணி நட்சத்திரத்தில் மாய கண்ணனான கோபால மாலை சுத்தி பிறக்கார்.
நட்சத்திரத்தில் கோபால பிறக்கின்றார்.
மாலை சுத்தி பிறந்தா கொடி சுத்தி பிறக்கார் என் கோபால கண்ண.
மாமனுக்கு ஆகாது. என் கோபால கண்ண கோட்டைக்கு ஆகாது.
கொடி சுத்தி பிறந்தா அதான் பாருங்க, எட்டாவது உள்ள திட்டமா கம்சன் தலை அறுக்கணும்ல, அதுக்குத்தான் பிறந்திருக்கார்.
என்னையா? ஆமா, பிறந்திருக்கிறார்.
இங்க ஆயர்பாடி பட்டணத்திலே பார்வதியால் பிள்ளையா பிறந்திருக்கார்.
ஆமா, பிள்ளையா பிறந்திருக்கிறார்.
தேவர்களுடைய சூழ்ச்சியினால இரவோடு இரவாக அந்த குழந்தையை இடத்தை மாற்றினார்கள்.
சூழ்ச்சியினாலே இடத்தை மாற்றினார்கள்.
கம்சராஜன் பலார்னு விடிந்தது.
ஆமா, பார்க்கின்றார்.
மறுபடி வந்து குழந்தைய பார்த்தான். எட்டாவதும் பொம்பளை பிள்ளையா இருக்கு.
இருக்கு.
குழந்தைய கையில வாங்கினா ஆகாயத்துல வீசி எறிஞ்சா.
கையிலே வாங்கினான், வீசி எறிந்தான்.
மேல போன பிள்ளை கீழே வந்து விழுந்துச்சா?
கிடையாது கிடையாது.
என்ன சொல்லுது?
என்ன சொல்லுகின்றது?
அடே மூடா கம்சராஜா,
அடே மூடா கம்சராசா.
ஆனால் எட்டாவது குழந்தை திட்டமாக உன்னுடைய தலை அறுப்பான்.
ஆமா, தலை அறுப்பாண்டா கொள்வதற்கு.
உன்னை கொல்வதற்கு எங்க அண்ணன் கண்ணன் ஆயர்பாடி பட்டணத்துல
ஆமா, ஆயர்பாடி பட்டணத்திலே
அம்பல யாதவருக்கும் அன்னை அசோதைக்கும் பிள்ளையாக வளர்ந்து வருகிறார்.
வளர்ந்து வருகின்றார்.
ஆகாயத்துல அட்ரஸ் சொல்லிச்சு, அப்படியே மறைஞ்சு போச்சு.
ஆமா, மறைஞ்சு போச்சு.
பார்த்தான் கம்சராஜன், என்ன கொல்ல ஒரு பிள்ளை வளர்ந்து வருதா, இரு நான் பார்த்துக்கிடுவேன் என்று யார் வரவழைக்கின்றார்?
கம்சராசன் வளர்ந்து வருகின்றார். பார்த்துக் கொள்கிறேன். ஆமா, யாரை யாரை வரவழைக்கின்றான்?
தன் தங்கையாகப்பட்ட பூதகியால் வரவழைத்தான்.
வரவழைத்தான்.
எதுக்காக?
எதற்காக
அது வரைக்கும் பூதகியா காட்டுக்குள்ள இருந்தா.
இருந்தார்?
ஆனா இந்த பச்சிளம் குழந்தையாக இருக்கக்கூடிய ஐயா ஆயந்த கோபால கண்ணனை கொல்வதற்கு பூதகியால் வரவழைக்க.
ஆமா, இருக்கக்கூடிய கொள்வதற்கு வரவழைக்கின்றான்.
அவன் என்ன சொல்லி வரவழைக்க?
என்ன என்ன சொல்லி வரவழைக்கின்றான்?
அம்மா, ஏ அம்மா, ஏ தங்கச்சி பூதகி, அம்மா என்னம்மா?
என்ன என்ன? ஏ பூதகி, ஏ பூதகி, எனக்கு ஒரு சின்ன வேலை வந்து செஞ்சு கொடுத்துட்டு போ.
ஆனால் அம்பல யாதவர் மகன் அந்த அழகு கண்ணனை நீ கொண்டு வந்தாய்.
ஆமா, கொன்று வந்தார்.
அம்மா பூதகி, உனக்கு நாட்டை பாதிதாரே அம்மா,
ஏ பூதகியே, அம்மா,
நகரை பாதிதாரே அம்மா, சொத்தில் பாதிதாரே அம்மா,
அம்மா, அம்மா,
சொல்லி கம்சராஜே அவன் எழுதுறானே ஓலைய நாடு பாதிதாரே நம்மா, உனக்கு நாடு பாதி தாரேரம்மா, நகரம் பாதி தாரேரம்மா, நாடு பாதி தாரேரம்மா, நகரம் பாதி தாரேரம்மா. கண்ணனை கொண்டு வந்தால் உனக்கு நாட்டுல பாதித்தாரே, நகரத்துல பாதித்தாரே, பொன்னுல பாதித்தாரன் பொருள பாதி தருகிறேன்
ஆமா, பாதி தருகின்றேன், பொருளிலே பாதி தருகின்றேன்.
என்று பட்டயத்தை எழுதினார்.
பட்டயத்தை எழுதினான் பூதகியால்.
அதை பார்த்தால் பூதகியார், ஆகா, இவ்வளவு நாள் நம்ம காட்டுக்குள்ள இருந்து கஷ்டப்பட்டதுக்கு பட்ட பாடுக்கு பலன் கிடைத்து விட்டது.
ஆஹா, ஆமா, பட்ட பாடுக்கு பலன் கிடைத்து விட்டது.
ஆகையினால் அம்மா என்று உடனே பூதகியால் சாது பிள்ளை பெற்றவள் போலே சண்டாளி வடிவம் கொண்டார்.
ஆகையினால் என்ன என்ன என்று சண்டாளி வடிவம் கொண்டார்
என் ஆயனந்த கோபால கண்ணனை கொல்வதற்கு நேர அசோதையம்மா வீட்டு பக்கத்துல வந்தா.
கொள்வதற்கு. ஆமா, என்ன என்ன எக்கா எக்கா,
அக்கா, இந்த அசோதையம்மா வீடு எங்க இருக்கு?
அதுவா அவங்க கடைசி வீடு,
என்ன நேர கடைசி வீட்டுக்கு வந்தா.
அந்த பெரிய வீடு வந்து
வந்து அக்கா அக்கான்னு அடைச்சிருக்கும் கதவை தட்டுதா.
அடகதவை தட்டுகிறார் சோதையம்மாள்.
அப்ப பார்த்தா அசோதையம்மா, அம்மா என்னம்மா இங்க வந்திருக்கியே என்ன?
என்ன, நான் எதற்காக இங்க வந்திருக்க?
அக்கா எனக்கு அது ஒண்ணும் இல்ல, என் மேலெல்லாம் ஆனா அக்கா என் மேலெல்லாம் எனக்கு போன வெள்ளிக்கிழமை குழந்தை பிறந்துச்சு அக்கா, மறு வெள்ளிக்கிழமை என் குழந்தை மேலகார அண்ணாவி உடனடியாக ஆலயத்துக்கு வரும்படி அழைக்கிறார்கள்.
என்ன? ஆமா, ஆனால் அக்கா, ஆமா, குழந்தை பிறந்துச்சக்கா, இறந்து போச்சக்கா.
அதனால் எனக்கு சாது பிள்ளை பெற்றவள் போல் வடிவம் கொண்டு எனக்கு பால் கட்டிக்கிட்டு உன்கிட்ட வந்தா மருந்து கொடுப்பான்னு சொன்னாங்க
ஆமா ஆமா, வடிவம் கொண்டு. ஆமா, அதுதான் உன்னைய தேடி நான் வந்திருக்கேன் என்று சொல்ல
என்று பூதகியால் சொல்ல, நான் போய் தண்ணிக்கு போயிட்டு வரேன், அது வரைக்கும் இந்த திறனையில உட்கார்ந்துரு, என் மகன் கண்ணை உள்ள படுத்திருக்கான், அவனை பார்த்துக்கோ
உட்காந்துரு உட்காந்துரு, என் பிள்ளை உள்ள தொட்டில தூங்கிக்கிட்டு இருக்கான், அவனை கொஞ்சம் பார்த்துக்கோ, நான் வந்து உனக்கு மருந்து அடிச்சு தாரேன்.
என்று சொல்லிவிட்டு போன பூதகியால் வீட்டுக்குள்ள வந்து இந்த பிள்ளைய கொல்லத்தானே நான் இப்படி வடிவம் எடுத்து வந்திருக்கேன் என்று அவ சாது பிள்ளை வடிவம் எடுத்தது எப்படி எடுத்தா?
ஆமா, வீட்டுக்குள்ளே வந்து வந்திருக்க என்று எப்படி எடுத்தார்?
ஒரு கொங்கையில நல்ல பால்,
இன்னொரு கொங்கையில நஞ்சிப்பால்.
நஞ்சு பால்.
ஆமா
முதல்ல அப்படி கைய மாத்தி மாத்தி தானமா பால் கொடுப்பாங்க.
ஆமா, அப்படித்தான் கொடுப்பாங்க.
பிள்ளைய தூக்குனா நல்ல பால்ல முதல்ல கொடுத்தா, மறுபடி நஞ்சு பாலுக்கு கைய மாத்துதா.
தூக்கணா கொடுத்தா கைய அப்படியே மறு கொங்கைக்கு மாத்துதா.
அப்படி மாத்தும் போது நாராயணந்த கோபால கண்ணன் அச்சுதன் நாராயண அவர் நஞ்சு பால ஒழுக விட்டு ஒழுக விட்டு
மாத்தும் போது என் அச்சுதன் நாராயண நஞ்சிப்பால
ஐயா அவர் ஒழுக விட்டு அவர் நல்ல பால குடியுறாரே குடியுறாரே.
கொடுக்க விட்டு
நல்ல பால உடையோராரே உடையோராரே.
மூணு வைக்க உயிர்களெல்லாம் உயிர்களெல்லாம் உயிராரே போவாரே போவாரே அந்த உயிரெல்லாம்
ஐயா
அவன் மலை போல இருந்தவல்லா இருந்தவல்லா மலை போல இருந்தவல்லா அவன் மன்னதிலே சாய்ந்தாரே சாய்ந்தாரே.
தாயோராரே தாயோராரே.
யாரு?
அவர் ஆட்டத்தை பத்தியா?
ஆனால் மூணு ரெக்க உயிர்கள் எல்லாம் நஞ்சு பால ஒழுக விட்டார்.
ஆமா, உயிர்கள் எல்லாம் ஒழுக விட்டார்.
நல்ல பாலோட சேர்த்து மூணு ரெக்க உயிரையும் ஒரே இழுப்பா எடுத்துட்டார்.
ஆமா, இழுத்தார்.
மரமோட சாஞ்சி கிடக்கா பூதகியா.
மல்லாக்க கடக்கா
அவன் மார்பில ஏறி உட்கார்ந்து
தப்பட்டம் போட்டு விளையாண்டுகிட்டு இருக்காரு அந்த கோபால கண்ணன்
யாரு விளையாடுதா? கோபால கண்ணா விளையாண்டுகிட்டு இருக்கார்.
விளையாடி கொண்டிருக்கிறார்.
மேலகார அண்ணாவி சீக்கிரமாக அழைத்து வரும்படி அழைக்கிறார்கள். ஐயனார் சாஸ்தா பிறக்க இருப்பதால் உடனடியாக அழைத்து வரும்படி அழைக்கிறார்.
ஆமா, வாருங்கள் வாருங்கள், சீக்கிரம் வாருங்கள்.
பூதகியால் இறந்த செய்தி கம்சராஜன் காதுக்கு எட்ட ஆயிரம் வீட்டு யாதவர்களும் அறிவது என்னவென்றால் 5 வயசு பிள்ளையிலிருந்து அரணாக்கயிறு கட்டின பிள்ளை வரைக்கும் அவரவர் ஆம்பளை பிள்ளைய கரூர் பட்டணத்துல காளியம்மன் கோவிலுக்கு ஆளுக்கு ஒரு குடம் பாலும் அவங்க அவங்க ஆம்பளை பிள்ளையை எடுத்து வரும்படி கட்டளையிட்டார்.
காதுக்கு எட்ட அறிவது என்னவென்றால், ஆமா ஆமா, காளியம்மன் கோவிலுக்கு கட்டளையிட்டார்.
உடனே அசோதையம்மா இடுப்புல கண்ணனை தூக்கி வச்சாங்க.
ஆமா, தூக்கி வைத்தார்.
தலையிலே பால் குடத்தை வைத்துக் கொண்டு காளியம்மன் கோயில்ல வந்து பால் அபிஷேகம் நடக்கு.
பால் குடத்தை வைத்துக் கொண்டு நடக்கு
999 யாதவர் வீட்டு பாலை வாங்கி அபிஷேகம் பண்ணினார்.
அபிஷேகம் செய்தான்.
ஆயிரமாவதா நிற்கக்கூடிய அசோதையால் தலையில் இருந்த பால் குடத்தை வாங்கி அபிஷேகம் பண்ணிட்டு, இந்த பிள்ளைதானே நம்மளை கொல்ல பிறந்த பிள்ளை
ஆமா ஆமா, இந்த பிள்ளையதான நாம பலி கொடுக்க போறோம் என்று கையில எடுத்தான்.
என்று உரை வாழ கையில் எடுத்தான். காளியம்மன் பாதத்துல வைத்து விட்டு காளியம்மனை கும்பிட்டு வணங்குறான்.
பாதத்திலே வைத்து விட்டு, ஆமா,
அசோதையால் இடுப்புல இருந்த கண்ணன் டக்கென்று துள்ளி குதித்து கீழே இறங்கி உரை வாளை கையெடுத்தார்.
அவர் கீழே இறங்கி கையிலே எடுத்தார்.
கம்சராஜன் தலையை அறுத்து காளியம்மன் பாதத்தில் வைத்தார்.
பாதத்திலே வைத்தார்.
கம்சராஜனுடைய போரை முடித்து அந்த ஆயர்பாடி பட்டணத்திலே எங்கள் ஐயாவான அழகு கோபாலக்கண்ண அந்த கோபிமார்களிடமதியில பாலு மோரு வெண்ணெய் அத்தனையும் களவாடி திங்காரு.
போரை முடித்து, ஆமா, கோபால கண்ணன் இடமதியிலே களவாடி தின்கின்றார்.
களவாடி தின்னா மட்டுமா செய்தாரு? என்ன பண்ணுதாரு?
ஆமா, என்ன செய்தார்? என்ன செய்தாரு?
நம்ம தின்னுட்டு இந்த பானையை வச்சுட்டு போனோம், மறுபடியும் இதே பானையில தான் நாளைக்கு மோரு வெண்ணெய் எல்லாம் ஊத்தி வைப்பா.
இன்னைக்கு வச்சுட்டு போனோம். அப்ப நாம இந்த பானையை என்ன செய்யும்?
ஒரு மாதிரி வாட வரும், உக்கிர வாட வரும், நமக்கு இந்த பானை வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
குடிச்சிட்டு வாரவரு வார வழியில அந்த பானையை டொப்புன்னு போட்டு உடைச்சிட்டு வந்துருவார்.
ஆமா, உழைச்சிட்டு வந்துருக்காரு.
பார்த்துக்கிட்டே இருந்தார்கள் ஆயிரம் வீட்டு கோபியர்களும். இவன் உள்ளூர் கண்ணனா வெளியூர் கண்ணனா என்று நாம கண்டுபிடிக்க வேண்டும் என்று அப்படியே ஒளிகட்டி காத்திருக்கார்.
கோபியர்களும் என்று காத்திருக்கிறார்.
அப்படியே கண்ணன் தான் பிடிச்சு கண்டுபிடிச்சா.
ஆமா, பிடித்து
கண்ணனை பிடித்து கல் உரலிலே கட்டி வைத்து விட்டு கட்டி வச்சுட்டு நேரா அசோதம்மா வீட்டுல வந்து கேட்டா, என் அம்மா அசோத, கிருஷ்ணனை எங்க அம்மா, அசோத கிருஷ்ணனை எங்க அம்மா,
கட்டி வைத்து விட்டு, ஆமா, கேட்கின்றார். யசோத கிருஷ்ணனை எங்கையம்மா, அசோத கிருஷ்ணனை எங்கையம்மா,
அம்மா உந்தன் மகளான கோபால கண்ணனை கிருஷ்ணனை எங்க அம்மா,
அசோத கிருஷ்ணனை எங்கையம்மா, அசோத கிருஷ்ணனை எங்கையம்மா,
அம்மா உந்தன் மகளான கோபால கண்ணனை கிருஷ்ணனை
அசோத கிருஷ்ணனை எங்கையம்மா.
அவன் சப்பரம் மஞ்சத்திலே கோபால சயனம் செய்கிறார்.
சப்பர மஞ்சத்திலே கோபால சயனம் செய்கிறார்.
அந்த உப்பரிக்கையிலே கோபால உலாத்தி தூங்குகின்றார்.
உப்பரிக்கையிலே கோபால உலாத்தி தூங்குகிறார்.
அம்மா எதற்கு தேடுகிறீர் கோபிமாரை, எதற்கு தேடுகின்றீர்?
ஆமா, எதற்கு தேடுகின்றீர் கோபிமாரை, எதற்கு தேடுகிறீர்?
அப்படி எந்த மகனான கோபால கண்ணனை எதற்கு தேடுகிறீர் கோபிமாரை, எதற்கு தேடுகிறீர்? அம்மா எந்த மகனான கோபால கண்ணனை எதற்கு தேடுகிறீர் கோபிமாரை, எதற்கு தேடுகிறீர்? அம்மா, ஏ அசோதம்மா, கிருஷ்ணனை எங்கையம்மா, கோபால கண்ணனை எங்கையம்மா, எங்க உங்க மகன் கண்ணனை எங்க என்று கேட்க பார்த்தால் அசோதை அம்மா, ஏ கோபியர்களே, சப்பர மஞ்சத்திலே சயனம் செய்கின்றார்.
என்ன என்ன? ஏ அசோதம்மா, கண்ணனை எங்கே அம்மா, எங்க எங்க என்று கேட்க அசோதை அம்மா ஆமா சயனம் செய்கின்றார்,
துப்பறிக்கையே எந்த மகன் கோபால உலாத்தி தூங்குகின்றார் என்று சொல்ல உள்ள வந்து ஏறிட்டு பாருடி,
உலாத்தி தூங்குகின்றார். சொல்ல பாரு பாரு என் பிள்ளை என்ன அழகா உறங்குதான் பாரு.
என் பிள்ளை வந்து உன் வீட்டுல இருக்க ஊத்தராத்த வெண்ணைய களவாடி தின்னாம சொல்லுதியா?
ஆமா, என் பிள்ளைக்கு அங்க உள்ள வந்து பாரு, நான் தங்க கிண்ணத்துல வச்சிருக்கேன்.
ஏடி, இனிமேல் என் பிள்ளை மேல ஆவலாதி சொல்லணும்னா நீ பிடிச்சு வச்சுட்டு பாதி பேர் அங்க இருந்துக்கோ,
என்ன என்ன? ஆமா, பாதி பேர் வந்து என்கிட்ட ஆவலாதி சொல்லு, நம்புறேன் என்று சொல்லி அனுப்பி வைக்க
அதுக்கப்புறம் நான் நம்புதேன் என்று சொல்லி கோபிமார்களை அனுப்பி வைக்க உடனே அசோதையார் ஆயனந்த கண்ணனிடத்திலே வந்து சொல்லுகின்றார், என் மகனே கண்ணா, தெரியுமடா உன்னுடைய திருட்டு புத்தி எனக்கு.
சொல்லுகின்றார். என் மகனே கண்ணா,
என் கண்ணா, இனிமேலும் அப்பா தொழில் செய்யாவிட்டால் உனக்கு அரையளவு பஞ்சம், தகப்பன் தொழில் செய்யாவிட்டால் தலையளவு பஞ்சம், ஆடு மாடுகளை பற்றி மேய்க்க வேண்டும் என்று சொல்ல உடனே ஆடு மாடுகள் அத்தனை அழகு கண்ணனிடத்திலே ஒப்படைத்தார்.
ஆமா என் கண்ணா, அரையளவு பஞ்சம், தரையளவு பஞ்சம் சொல்ல ஒப்படைத்தார்.
ஆடு பத்தும் நம்மையும் கையிலே கொடுத்து, ஆனால் கஞ்சி களையத்தையும் கையிலே கொடுத்து, ஆயிரம் ஆயிரம் ஆடுகளை பற்றி கொண்டு தன்மாமா பொய்கை கரையில வந்து புல்லாங்குழல் எடுத்து செய்வார.
கையிலே கொடுத்து, ஆனா கையிலே கொடுத்து பத்தி கொண்டு இசைவாட
ஆடுகள் மாடுகள் அழகு திருநடனமாட அரணார் ஒளிந்திருக்கும் அந்த அரளிக்கு சேர்ந்து ஆடியது.
திருநடனமாட ஆடியது.
உடனே யாரு இல்லை என்று கேட்க, ஆண்டவன் பகவான் அரக்கனை கொண்டு வந்தால் ஆதிவள்ளி கைலாசம் போவேன் என்று பச்சைமாலிடத்திலே சொல்ல, உடனே மாய மோகினி அவதாரம் எடுத்து வல்லரக்கனை போர் முடித்து மறுபடி வந்து ஆண்டவன் பகவானிடத்திலே அரக்கனை கொண்டு வந்தேன் ஆதிவள்ளி கைலாசம் போங்கள் என்று சொல்ல, அரக்கனை கொண்ட கோலத்தை என் இடத்தில் காட்டாவிட்டால்
என்ன என்று கேட்க, பச்சைமாலிடத்திலே சொல்ல, அவதாரம் எடுத்து போர் முடித்து போங்கள் என்று சொல்ல, காட்டாவிட்டால்
எல்லாம் ரெடியாக்கி சாமி கொண்டாடி காணுவோமே.
சாமி கொண்டாடி
சாமி கொண்டாடி கோமரத்தார்கள் உடனடியாக ஆலயத்துக்கு ஒருமுறை அழைக்கிறார்கள்.
வாங்க வாங்க வாங்க.
ஆகையினால் அரக்கனை கொன்ற கோலத்தை என் இடத்தில் காட்டாவிட்டால் ஆதிவல்லி கைலாசம் போக மாட்டேன் என்று ஆண்டவன் பகவான் மறுக்க, உடனே 1000 சொரூபத்தில் அழகான காற்சொரூபத்தை எடுத்தவுடனே
ஆமா, காட்டாவிட்டால் பகவான் மறுக்க, காசுரூபத்தை எடுத்த உடனே மெய் மறந்து,
பெண் என்று மெய் மறந்து மாய மோகினி அவதாரத்தை எடுத்தவுடனே அதே பெண் என்று மெய் மறந்து ஆண்டவன் பகவானோ ஆண்டவன் பகவானோ அச்சுதன் நாராயணனோ அந்த அடர்ந்தவன காட்டுக்குள்ள பகவான் பச்சமான பெண் என்று மெய் மறந்து அவரோட இவரோடு
ஆமா, மெய் மறந்து, ஆமா, நாராயணனோ காட்டுக்குள்ளே மெய் மறந்து